எம்மாடி அம்மா என்னடி இது? ஏக்கா என்னக்கா இப்படி போய் பேசுற? ஏக்கா பொய்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் பேசலாம்க்கா, தப்புகள் இல்ல. ஆனா நீ எனக்கா லாரி லாரியா பேசுற, லாரி லாரியா வந்து பொய்களை இறக்கிட்டு இருக்கியே எதுக்கு? உனக்கு தேவை இப்ப திவாகருக்கான ஓட்டுகள் அப்படிதானே? அதுக்கு திவாகர் புடிச்சு வச்சு ஓட்டுகளை கறந்துட்டு இருக்கே எதுக்கு? திவாகர் மண்டைய பூரா நெகட்டிவால நிரப்பிட்டு இருக்காங்க. திவாகரே பெரிய நெகட்டிவ் தான் வச்சுக்கோங்களேன், அதை சைட்ல வச்சிருக்காங்க. இருந்தாலும் தண்ணிப்பழம் மண்டைக்குள்ள இப்ப நெகட்டிவ வந்து அள்ளி தட்டிட்டு இருக்காங்க. அக்கா ஒண்ணு சொன்னாங்க பாருங்க இப்ப லைவ்ல, நான்லாம் ஆடி போயிட்ட நண்பர்களே. அக்கா வந்து தண்ணி பழத்தை எப்படி மயக்கிறாங்கன்னா, திவாகரனே என்னதான் இருந்தாலும் இந்த வீட்டுல நம்ம ரெண்டு பேரும் உண்மையா இருக்கணும், அதனாலதான் நம்மகிட்ட கனெக்ட் ஆயிருது பாத்துக்கோ. என்னதான் நம்ம சண்டை போட்டாலும் டக்கு நம்ம கனெக்ட் ஆயிக்கிறோம் பத்தி, அதுதான் நமக்குள்ள அந்த ஒரு உண்மை தன்மை இருக்கு. உண்மையை சொல்லணும்னே, போன வாரம் ஃபுல்லா உன்கிட்ட பேசாம எனக்குலாம் மனசு ரொம்ப கஷ்டமா இருந்தேன். நீ அப்பப்ப நடந்து போகும்போதுலாம் ஐயோ அண்ணன் போறாரே, அண்ணன்ட்ட பேச முடியலன்னு சொல்லிட்டு எனக்கு வருத்தமா இருந்தேன். உண்மையான நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். நான் அந்த கூட்டத்து கூட உட்கார்ந்துருந்தேன், அவங்க கிட்ட கூட உன்னை பத்தான் பேசுவேன், திவாகரன்ட்ட பேசணும் போல இருக்கே, ஆனா அந்த அண்ணன் ஒரு மாதிரி என்ன பேசாம பேசாம போறேன், எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கூச்சமே இல்லாம எங்க அக்கா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. எதுக்கு? சொத்தோல ஓட்டுக்கு, திவாகருக்கான ஓட்டுக்களை எப்படியாச்சும் பறிக்கிறலாமான்னு சொல்லிட்டு சொத்தோல ஓட்டுக்கு எங்க அக்கா காலில் உளுந்து உருண்டுட்டு இருக்காங்க திவாகர் காலில். திவாகர் அதை ரொம்ப பெருமையா எடுத்துக்கிட்டு, ஆமாமா நம்ம தான் அந்த வீட்டுல ரியலா இருக்கோம், நீ ரொம்ப ரியல்மா, அதனால தான் நான் வந்து உன்கிட்ட டக்குன்னு பேசிடுறேன், உன்னை பத்தி நான் எங்கேயும் தப்பா பேசினது இல்ல, நீயும் என்னை பத்தி தப்பா பேச மாட்டே எனக்கு தெரியும், அதனால தான் நம்ம கனெக்ட் ஆயிடுறோம் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளவுன் டு கிளவுன் கான்வர்சேஷன் மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்கவே கன்றாவியா இருக்கு. அக்கா எப்பவும் போல திவாகரை நல்லா ஏத்தி விட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா திவாகர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன பண்ணியிருந்தாருன்னா, தான் பிரச்சனையை விக்கல் விக்ரம்டா கொண்டு போயிருப்பாரு. அப்படியே காய்ஸ் சின்ன உதவி, மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நான் கொஞ்சம் உதவியா இருக்கும், பார்த்தாட்டி விடுங்க. விக்கல் விக்ரம்ட்ட கொண்டு போயிட்டு அந்த பிரச்சனையை பேசிட்டு இருக்கும்போது விக்கல் விக்ரம் அங்க ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பார். என்ன சொல்லுவார்னா, அண்ணங்க பாருங்க, நீ சொல்றதெல்லாம் ஓகே, கனி அவர்கள் உன்னை பத்தி பேசினது தப்பு தானே, ஜட்டி போட்டு நடிப்பியா, சட்டை இல்லாம நடிக்கிற தப்பு, இந்த மாதிரி சொன்னாங்களா தப்பு தானே, கண்டிப்பா கனி அவர்கள் பண்ண தப்பு தான். ஆனா நீ கனியை பார்த்து நீங்களும் எஃப்ஜே கட்டி பிடிச்சி சுத்துறது வந்து நாகரிகமா இல்ல, அது பார்க்க ஒரு மாதிரி இருக்குன்னு சொன்னது ரொம்ப தப்புனே, இது ரொம்ப பெரிய தப்பு. அவங்க வந்து உன்னை செவுட்டுல தான் அடிச்சாங்க, நீ அருவா எடுத்து அவங்கள வெட்டிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விக்கல் விக்ரம் சொல்லியிருப்பாப்ல. சொன்னோடனே நம்ம தண்ணி போல டக்குன்னு விக்ரம் காப்போசில திரும்பிட்டு, உனக்கு என்ன தெரியும், அவங்க என் நடிப்பை பத்தி பேசினாங்க, அவங்க என்ன செவுட்டுல அடிச்சாங்க, இல்ல அவங்க என்ன குத்தி கொலை பண்ணிட்டாங்க, உனக்கு தெரியாது, நீ எல்லாம் தேவையெல்லாம் பேசாத, டபுள் சைடா பேசுறேன்னு சொல்லிட்டு திரும்ப விக்கல் விக்ரம்டா சண்டைக்கு பேச்சு. அப்ப விக்கல் சுக்கரம் அந்த இடத்துல என் ரத்தம் கொதிக்குது, நான் உன்ட்ட அமைதியா பேசுறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கடந்து போயிட்டாப்ல. போன உடனே நம்ம தண்ணி போல என்ன பண்றாரு தெரியுமா, கேமரா முன்னாடி போயிட்டு ஒரு அரை மணி நேரம் ஒப்பிக்கிறாரு. தமிழ்நாட்டு மக்களே, கேமரா பூரா எச்சி, அது வேற கதை வச்சுக்கோங்களேன். தமிழ்நாட்டு மக்களே, நான் தான் உங்க தமிழ்நாட்டின் நடிப்பு கிறுக்கன் பேசுறேன், எனக்கு நடிக்கவே தெரியல, நான் கூட எனக்கு நீங்க வந்து பயங்கரமா சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. இப்போ ஒரு விஷயத்த சொல்றேன் கேட்டுக்கோங்க. பிரவீன் வந்து என்னை இடிச்சு தள்ளி விட்டுட்டான், அடிச்சு தள்ளினாரு, அதனால தான் நான் அவரை பிடிச்சி தள்ளினேன். பட் இப்போ வந்து எல்லாத்தையும் திருப்பிட்டு இருக்காங்க. நான் சட்டை போடாம எனக்கான நடிப்பை காமிச்சேன், பட் அதை வந்து ரொம்ப கொச்சப்படுத்திட்டாங்க, என் நடிப்பை வந்து கொச்சப்படுத்திட்டாங்க. நீங்க தான் பார்க்கணும், நீங்க தான் முடிவெடுக்கணும், யாரையுமே வீட்டுக்குள்ள வைக்காதீங்க, எல்லாரையுமே வெளியே எடுத்துருங்கன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு பயங்கரமான ஒரு தகவலை கொடுத்துட்டு இருக்காரு. தகவலுக்கு நன்றி வேல்ராஜ், இணைப்பில் இருங்கள். அண்ணன் பேசிட்டு இருக்கும்போது இதுல எனக்கு ஒரு சில கொஸ்டின் கேட்கணும்.
அவர் உங்களை அடிச்சு தள்ளினாரா? யார் பிரவீன் வந்து உங்களை அடிச்சு தள்ளினார். நான் லைவ்லையும் பார்த்தேன், ப்ரொமோவையும் போட்டு விட்டாங்க சேனல் சைடில். அவர் உங்க மேல கையே வைக்கல. அவர் உங்களை இப்படி இடிச்சு, அதாவது அடிச்சு தள்ளுறதுங்க வேற, தள்ளுறதுங்க வேற. இப்படி இடிச்சிட்டு போய் இப்படி கேமராவை மறைக்கிறதுங்க வேற. ஓகேவா? இப்படி நீங்க ஒரு விஷயத்தை மறைச்சிட்டு இருக்கீங்க, டக்குன்னு உங்களை இப்படி தள்ளிட்டு இப்படி வந்து கேமரா மறைக்கிங்க. அதுக்கும் இப்படி பிடிச்சி தள்ளுறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு. ஓகேவா? ஃபர்ஸ்ட் இவ்வளவு நேரம் தள்ளினா தள்ளினா தள்ளினான்னு சொல்லிட்டு இருந்தார். இப்போ அந்த டாபிக் அப்படியே மாறி குறும்படம் போடுவாங்க, அவன் என் கையை பிடிச்சி இழுத்து தள்ளினான்னு சொல்லி டாபிக்கை மாத்திட்டார். யாரு தண்ணி போல இப்ப டாபிக்கை மாத்தி பிரவீன் வந்து என் கையை பிடிச்சி இழுத்தான், இழுத்து என்ன தள்ளி போட்டுட்டு வந்து நின்னான், அதனால தான் நான் கோவப்பட்டு தள்ளினேன்னு சொல்லிட்டு அண்ணன் டாபிக்கை மாத்திட்டார். இப்ப இதுலயே தெரிஞ்சு போச்சு இந்த தண்ணி பழத்துக்கு மண்டையில எதுவுமே இல்லை, வெறும் தர்பூசணி தான் இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. ஓகேவா? குறும்படம்னு ஒண்ணு போட்டா நீ காலி, குறும்படம் போட்டா நீ காலி. ஏன்னா நீ பிக் பாஸ்க்கான ரூல்ஸை மீறி அங்க நின்றுட்டு இருந்த. ஓகேவா? இதை கூட நம்ம விட்டுலாம். நம்ம அக்கா இப்ப எப்படி ஏத்தி விட்டுட்டு இருக்காங்க தெரியுமா? உங்க எல்லாருமே இப்படிதானே கூட்டம் கூட்டமா உட்காந்து பண்ணுவாங்க. இந்த எஃப்ஜி எல்லாம் இருக்கான்ல, மோசமான ஒருத்தன், எஃப்ஜி எல்லாம் ரொம்ப மோசம், நீ எல்லாம் அவனை நம்பாதனே, நீ தான் அவங்கள நம்பி போன வாரம் ஃபுல்லா அந்த கூட்டத்தில் போய் உட்காந்துருந்த, இப்ப பார்த்தே அந்த கூட்டம் உன்னை எப்படி வச்சு செய்து பார்த்தேன்னு சொல்லிட்டு அக்கா அப்படியே தண்ணி பழத்தை ஏத்தி விடுறாங்க. இப்படி தண்ணி பழத்தை பயங்கரமா ஏத்தி விடுறாங்க. இதுல எஃப்ஜி வந்து ஒரு வார்த்தை விட்டான். அந்த வார்த்தை ரொம்ப தப்பு. எனக்கு தெரிஞ்சு மேபி சாட்டர்டே சண்டே பயங்கர ரோஸ்ட் இருக்கும். என்னன்னா தண்ணி பழம் வந்து எஃப்ஜியை பத்தி தேவையில்லாம ஒரு விஷயத்த சொன்னார். எஃப்ஜி வந்து என் சட்டையை பிடிச்சி இழுத்து நான் அடிக்க வந்தான்னு சொல்லிட்டு அங்க யாரும் அவர் சட்டையை பிடிக்கல. அவர் நிறைய விஷயத்த மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காரு. சட்டையை பிடிச்சி இழுத்து என்ன அடிக்க வந்தான்னு சொன்ன விஷயத்துக்கு நம்ம எஃப்ஜி வந்து டக்குன்னு என்ன சொல்லியிருப்பான்னா, நான் உன் சட்டையை பிடிச்சேனா, நான் உன் சட்டையை பிடிச்சேன், நான் எங்க உன் சட்டையை பிடிச்சேன்னு சொல்லிட்டு கேட்க போயிருப்பான். அப்ப அந்த இடத்துல தண்ணி பழம் வந்து ஆன்சரே பண்ணாம ஒரு மாதிரி நின்றுட்டு இருப்பாப்ல. நின்றுட்டு இருந்தோடனே நம்ம எஃப்ஜி வந்து என்ன சொல்லுவாருன்னா, இப்படியே பேசிட்டு இருந்தா உன்னை நாக் அவுட் பண்ணிட்டு நான் வெளியே போயிருவேன், நான் வெளியே போறதை பத்தி கூட கவலைப்பட மாட்டேன், உன்னை நாக் அவுட் பண்ணிட்டு போயிருவேன்னு சொல்லி வார்த்தை விட்டுருப்பான். இது ரொம்ப தப்பு, ரொம்ப தப்பு. இது கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு சாட்டர்டே சண்டே பலத்த அடி இருக்கும். இதை அக்கா பிடிச்சி வச்சுட்டு அடிச்சிருவான், நம்ம அடி பார்ப்போம் அடி பார்ப்போம், இந்த வீட்டுல தட்டி கேட்டு அடிப்பீங்களா, அடி பார்ப்போம் அடி பார்ப்போம்னு சொல்லிட்டு அந்த அடிக்கிற டாபிக்கை பிடிச்சி வச்சு ட்ரிகர் பண்ணிட்டே இருந்தாங்க. அதாவது ரிஜிஸ்டர் பண்றாங்க, அடிப்பியா அடிப்பியா, அடிச்சிரு பார்க்கலாம் அடிச்சிரு பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஏத்தி ஒரு மாதிரி கிண்டுறாங்க. அழுவி போன பழத்தை கூட கொஞ்சம் கிண்டி பழரசம் போட ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. போட்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டுறாங்க. இதுல எஃப்ஜே ஓரளவுக்கு சமாளிச்சு போயிட்டான். பட் அவன் பேசின தப்பு, கண்டிப்பா சாட்டர்டே சண்டே மாட்டுவான். இதுக்கப்புறம் அக்கா உட்காந்து தண்ணி பழத்தோட மண்டையில குப்பையை கட்டுறாங்க. அதாவது நெகட்டிவ் போட்டு கொட்டிட்டு இருக்காங்க. எல்லாரும் அப்படித்தான். அங்க ஒரு கூட்டமே இருக்குன்னு, இந்த சபரி, கனி, எஃப்ஜே, கெமி இவங்கெல்லாம் ஒரு கூட்டம். இவங்கெல்லாம் ஒரு கூட்டமாக சேர்ந்து குரூப்பாக சேர்ந்து ஒரு விஷயத்த பண்றாங்க. நம்ம மட்டும் தான் இங்க தனியா இருக்கோம். எப்படி நீங்க மட்டும் தனியா இருக்கீங்க? அது குரூப் தான்ப்பா, அது அன்புக்கு கண்டிப்பா தெரியும். ஓகேவா? நீங்க எப்படி தனியா இருக்கீங்க? போன வாரம் வரத்துக்கு 3 பேர் இருந்தீங்க. நீங்க, வினோத், காமு மாமா. ஓகேவா? 3 பேர் இருந்தீங்க. காமு மாமா நேற்று ஒரு சில லீலைகளை பண்ணிட்டாரு. வினோத் உங்களுக்கு ஆப்போசிட்ல ஒரு சில கருத்தை வச்சுட்டாரு. இப்போ அந்த 2 பேரையும் ஒதுக்கி விட்டுட்டு இந்த வாரம் தண்ணி பழத்துக்கான ஓட்டு வேணும்னு சொல்லிட்டு தண்ணி பழத்தை பிடிச்சி ஓட்டுகள் கறந்துட்டு இருக்கீங்க. அப்போ நீங்க கூட்டமா இருக்கீங்களா தனியா இருக்கீங்களா? கூட்டமா தானே இருக்கீங்க. போன வாரம் ஃபுல்லா 3 பேரோட இருந்தீங்க. இந்த வாரம் ஓட்டுகள் வேணும்னு சொல்லி தண்ணி பழத்தை பிடிச்சி வச்சிருக்கீங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு குரூப் தானப்பா.
சட்டம் சொல்லுதுப்பா, தனியா இருந்தா தான் தனிநபர், ரெண்டு பேருக்கு மேல இருந்தாலும் அது கூட்டம்னு சொல்லி சட்டம் சொல்லுது. அந்த வகையில அக்கா நான் தனியா தான் இருக்கேன், தனியா தான் இருக்கேன். நீ தனியா தான்க்கா இருந்தாகணும். நீ இந்த வீட்டுக்குள்ள பேசுற பேச்சுக்கு நீ தனியா தான் இருக்கணும். ஏன்னா யாராவது ஒருத்தர் சின்னதா அதை பேசிட்டா கூட அதை பிடிச்சி வச்சு ஒரு 1.5 மணி நேரம் இழுக்கிறாங்க. யாராவது ஒருத்தர் அக்கா பக்கத்துல போயிட்டு அதுல குண்டூசி கீழே விழுந்துட்டுன்னு சொல்லி பாருங்களேன், குண்டூசி கீழே போட்டாங்க. பிக் பாஸ் வீட்டுல குண்டூசி போடுறதுக்கு உங்களுக்கு என்னங்க தகுதி இருக்கு? நான் கேட்பேங்க, குண்டூசி நீங்க எப்படிங்க கீழே போடலான்னு சொல்லிட்டு அக்கா அந்த குண்டூசி டாபிக்கை வச்சு ஒரு நாள் ஓட்டுவாங்க. அப்படி இருக்கும்போது வீட்டுக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது எங்க அக்கா என்னென்ன பண்ணுவாங்க சொல்லுங்க? எங்க அக்கா என்னென்ன பண்ணுவாங்க? என்னென்னமோ பண்றாங்க ப்ரோ, என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. போட்டு தண்ணி பழத்தை ஏத்தி விடுறாங்க, கடுமே ஏத்துறாங்க. தண்ணி பழமும் மண்டைக்குள்ள அவ்வளவு குப்பையும் கொட்டிக்கிட்டு, ஆமா அவங்க கெட்டவங்க, இவங்க இப்படி, அவன் அப்படி, எல்லாரையும் பறக்க விட்டுருவாங்க. ஒரு பையன் இந்த வீட்டுக்குள்ள இருக்க மாட்டான் பாரு, வைல்ட் கார்டு வந்து இந்த வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் வெளியே போயிருவாங்க, யாரும் இந்த வீட்டுக்குள்ள இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசுறாரு. எனக்கு தெரிஞ்சு தண்ணி பழமே இருக்காதுன்னு நினைக்கிறேன். தண்ணி பழமே இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் எனக்கு தோணுது. இதுல தண்ணி பழம் சொன்ன ஒரு விஷயத்துக்கு சப்போர்ட் பண்றீங்க தெரியுமா ஒரு சில பேர். அதாவது இந்த கனி அவர்கள் எஃப்ஜே கூட இந்த மேட்டரை வந்து நாங்கள் இதை யார் உடைப்பாங்கன்னு நினைச்சோம், 24x7 பார்க்க அந்த விஷயம் ரொம்ப மோசமா இருந்துச்சு, நல்ல வேளை எங்க அண்ணன் Diwagar உடைச்சாருன்னு சொல்லி பேசுறீங்களே, அது வந்து உண்மையாவே உங்க மனசுக்குலாம் அது அப்படி தோணுதா? கனி அவர்களும் எஃப்ஜேயும் ஒரு பாண்ட்ல இருந்தாங்களே, அந்த பாண்ட் வந்து உங்களுக்கு பார்க்க அப்படிதான் தோணுச்சா? கொஞ்சம் கூட கூச்சமா இல்ல? திவாகருக்கு சப்போர்ட் பண்றீங்க பேர்ல அந்த மாதிரி விஷயத்துக்கு சப்போர்ட் பண்றீங்களா, கூச்சமா இல்ல? ஏதாவது கேட்டு போடுவேன். ஏப்பா உங்க ஃபேமிலியில இருந்து அக்கா கூடலாம் நீங்க ஜாலியா பேசிட்டு சுத்திட்டு இருக்க மாட்டீங்களா? இல்ல கேட்குறேன், இப்ப யாருமே இப்படிலாம் க்ளோஸா இருக்க மாட்டீங்களா? ஆனா பேசணும்னு சொல்லிட்டு கன்றாவியா பேசுறீங்க தெரியுமா, அது ரொம்ப ஒஸ்டா இருக்கு, ரொம்ப ரொம்ப ஒஸ்டா இருக்கு. அது Diwagar பேசினதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு ஒரு சில கூட்டம் வந்துட்டு ஒரு ஃபயர் விடுது. ஆமா Diwagar பேசினது கரெக்டு, நீ உன் மைண்ட் செட்டும் அவ்வளோ கேவலமா இருக்கு, உன்னோட மைண்டும் ரொம்ப கேவலமா இருக்கு, உன் மைண்ட் அங்கேயே தான் இருக்கும், வளரவே வளராது, நீ க்ரோவே ஆக மாட்டே, இங்கேயே தான் இருப்ப, இந்த ஸ்டாண்டர்ட் தாண்டி தாண்ட மாட்டேன். உங்க அண்ணன் உள்ள சொல்றாருல ஸ்டாண்டர்டு ஸ்டாண்டர்டு தகுதின்னு, அங்கதான் இருப்பீங்க, வளர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. அந்த லெவலுக்கு மைண்டு பூரா குப்பை இருக்கு உங்களுக்குலாம், குப்பை. நீ கனெக்ட் பண்ணி பேசுறது வேற எங்கேயா கனெக்ட் பண்ணி பேசினா கூட தெரியாது சரி, ஏன்னா இப்போ அவங்க பேசுற விஷயங்களை வச்சு நமக்கு தெரியும் ஓகே இவங்க ஏதோ சரியில்லைன்னு சொல்லிட்டு. ஆனா இந்த பாண்டை போய் கொச்சப்படுத்துறது தெரியுமா, அதாவது அவங்க வந்து ஒரு குரூப்பா இருக்காங்கன்னு சொன்னா வேற, குரூப்பாவே இருக்காங்க, கனி வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க, எஃப்ஜே வந்து கனிக்கு சப்போர்ட் பண்றாங்க, இப்படி சொல்றதெல்லாம் வேற. அவங்க ரெண்டு பேரும் நடந்துக்கிற விஷயம் அநாகரிகமா இருக்குன்னு சொல்றீங்க தெரியுமா, ரொம்ப கேவலமா இருக்குடா. இந்த அநாகரிகத்தை பத்திலாம் தண்ணிப்பழம் பேசவே கூடாது. தண்ணிப்பழம் சப்போர்ட்டர்ஸ் உங்களுக்கு தான் சொல்றாங்க, பேசவே கூடாது. பொம்பளை முடிய பிடிச்சி மோந்து பாக்குறது, மூஞ்ச பிடிச்சி மோந்து பாக்குறது, ஏங்க அப்படிங்கிறது, ஒரு மாதிரி குறுகுறுன்னு பாக்குறது, ஒரு மாதிரி சுபிக்ஷா அப்படிங்கிறது, இவன்லாம் அநாகரிகத்தை பத்தி பேசக்கூடாது, ஓகேவா? அவனுக்கு சப்போர்ட்டா வர்ற நீங்க இந்த டாபிக் எனக்கு பதில் சொல்லிட்டு போங்க. ஒவ்வொருத்தரையே பார்த்து ஏங்க ஆ அப்படிங்கலாம், இதுக்கெல்லாம் என்ன சொல்லுவீங்க? ஒரு சின்ன பொண்ணு நடந்து போது சுபிக்ஷா அப்படிங்கிற, இதுக்கெல்லாம் என்ன சொல்லுவீங்க? இதுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணிட்டு அடுத்து இந்த பக்கம் வாங்க, சரியா? ரொம்ப கேவலமா போயிட்டு இருக்கு. முக்கியமா எங்க அக்கா எப்பா தண்ணி பழத்தை கவர்றதுக்காண்டி என்னென்ன டைலாக் விட்டுட்டு இருக்காங்க தெரியுமா? கன்றாவியா இருக்கு காய்ஸ், கன்றாவியா இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போட்டீங்கன்னா அடுத்த வீடியோல பார்க்கலாம்.